ஒரே ஒரு சந்தேகம் சுவாமி, ஒரு நிமிஷம்.
கேளுங்கம்மா. ஆ.
நான் முதல்ல எல்லாம் மனப்பாடம் பண்றச்ச இந்த பிரதமா விபக்தி துதியா விபக்தின்னு சொல்லி சொல்லி எல்லாம் மனப்பாடம் பண்ணல, வரிசையா ஏழையும் படிச்சிருவோம். இப்ப அப்படி மனப்பாடம் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆமா.
பிரதமா விபக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அது அது கொஞ்சம் அதுக்கு ஏதாவது சஜஷன் இருக்கா இல்ல?
ஆ. இல்லம்மா, அதாவது இப்ப நம்ம ஸ்டார்டிங் கிளாஸஸ்ல ஏன் நம்ம வந்து பிரதமா விபக்திஹி த்விதியா விபக்திகின்னு சொல்லி பிராக்டிஸ் பண்ணணும் தெரியுமா?
ஆ.
ஏன்னா ஏழு விபக்திகள் உண்டு, சம்போதன பிரதமா விபக்தி உண்டு, ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம் உண்டு.
ஆ.
இந்த கான்செப்ட் உங்க மடி மனசுல போயிட்டு பதியணும். கரெக்டா இல்லையா?
ஆ, ஆமா சுவாமி.
அதனாலதான் அதனாலதான் ஆரம்பத்துல நம்ம என்ன பண்ணோம்னா அகாராந்தா பும்லிங்கா ராம சப்தா ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம் பிரதமா விபக்தி ராமஹ ராமௌ ராமாஹ த்விதீயா விபக்தி இப்படி சொல்லிட்டே போனோம். புரியுறதா?
ஆ, ஆ.
ஆனா ஒரு நாலஞ்சு சப்தங்கள் இது மாதிரி மெமரி பண்ண உடனே உங்களுக்கு கிளீனா என்ன தெரிஞ்சிரும்? ஆமாப்பா, பிரதமா விபக்தியில இருந்து சப்தமி விபக்தி வரைக்கும் இருக்க போறது, சம்போதன பிரதமா விபக்தி இருக்க போறது, ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம், இந்த மூணு ரூபங்கள், மொத்தம் இருபத்தி ஓரு ரூபங்கள். சம்போதன பிரதமாவை சேர்த்தா இருபத்தி நாலு ரூபங்கள் நமக்கு மைண்ட்ல பதிஞ்சிரும். புரியுறதா? அது மாதிரி
ஆனா இது பதிஞ்சிடுது சுவாமி. சட்டுன்னு சஷ்டி விபக்திக்குன்னா அந்த ஃபார்ம் எப்படி வரணும்ன்றது நீங்க சொல்ற மாதிரி விபக்தியோட சேர்த்து சேர்த்து மனப்பாடம் பண்ணாதான் வருமோ? அது
அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையாது.
வந்துருமா? ஓகே.
இப்போ நீங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். இப்ப இங்க இருக்கிறவா இத்தனை பேர் இருக்கா, சரியா? நான் என்ன சொல்றேன், ரமாசு ரமாசு இது என்ன விபக்தி, என்ன வச்சனம்? யார் வேணாலும் சொல்லலாம், ஓபன் டு ஆல்.
சப்தமி விபக்தி
சப்தமி விபக்தி.
சப்தமி விபக்தி பகுவச்சனம்.
பகுவச்சனம்.
இப்ப பாருங்க எத்தனை பேர் கட ஏ அந்த மியூட் பட்டன் எங்கப்பா இருக்கு, அன்மியூட் பண்ணி டக்குன்னு சொல்றோம்பா சொல்லி கடகடன்னு அன்மியூட் பண்ணி சப்தமி விபக்தி பகுவச்சனம்னு சொன்னாலா இல்லையா? சரி, ரமாசு அப்படின்றது சப்தமி விபக்தி பகுவச்சனம்னு சட்டுன்னு எப்படி தோன்றது?
அதே ತರ ನಾವು ಒಂದೊಂದು ಶಬ್ದ சொல்லிக்கிற போதுன்னு வருது, அந்த பிராக்டிஸ்ல வருது.
இப்ப ஸ்வர்ணாமா சொன்னா பாருங்க, என்ன சொன்னா, எல்லா சப்தத்திலயும் கடைசியில ஒண்ணு ஷூன்னு முடியும், இல்ல சூன்னு முடியும். இத பார்த்த உடனே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ரமாசு சப்தமி பகுவச்சனம். புரியுறதா? சரி, நான் அடுத்து ஒன்று ஒரு வார்த்தை கேட்கிறேன். என்ன கேட்கிறேன்? குரு நாம் அப்படின்னு நான் கேட்கிறேன்.
குருநாம் இது சஷ்டி விபக்தி
பகுவச்சனம்.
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 சரி சரி, சஷ்டி விபக்தி பகுவச்சனம் எப்படி சொன்னீங்க?
பகுவச்சனம்.
அதே
சுவாமி நான் எப்படி சொன்னேன்னா நான் இப்படி நாம்னு முடியறது ஒண்ணு எண்டிங், இன்னொன்னு நான் வந்து மனப்பாடம் பண்றப்ப ஃபிங்கர் கவுண்ட் பண்ணிட்டேன், அது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபிங்கர் போயிடும் நம்ம ஓ நாலாவது.
ஆ. போயிடுறது. வெரி குட், வெரி குட். நல்ல நல்ல ஒரு ஐடியா அது. இப்போ இது மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு வ- ஒரு ஒரு வார்த்தையை எடுக்கும்போது அது சஷ்டி பகுவச்சனம் சப்தமி பகுவச்சனம்னு சொல்றோம்னா அது நமக்கு அந்த ஒரு கான்பிடென்ட்டை கொடுக்கக்கூடியது தான். நம்ம இந்த முதல்ல வாசிச்ச பாருங்க, பிரதமா த்விதியா திருத்தியா சதுர்த்தி ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம்னு, அது புரியாதா? அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம அதை எடுத்துக்கணுன்ற தேவையே கிடையாது. கட கட கடன்னு சொல்லிட்டே வர வேண்டியதுதான். சரியா?
பழக்கத்துல வந்துரும், பழக்கத்துல வந்துரும். சரி சுவாமி.
பழக்கத்துல வந்துரும். அதே நேரத்துல நான் அது மாதிரி சொல்லாம பிராக்டிஸ் பண்ணாம விட்டனே, ஒருவேளை மறந்துட்டு போயிடுமோ அப்படின்னா கண்டிப்பா மறந்து போகாது. சரியா?
சரி சுவாமி, நன்றி சுவாமி.
தன்யோஸ்மி. இப்ப வந்து கடைசியா வாசிச்சது சாரதா அம்மா. இப்போ சிவசங்கரி அம்மா வாசிக்கணும். சிவசங்கரி அம்மா ரெடியா இருக்கீங்களா?
ஆ ரெடியா இருக்கேன் சுவாமி.
ஆ, நீங்க சொல்ல வேண்டிய சப்தம், நீங்க வாசிக்க வேண்டிய சப்தம் வந்து இகாராந்தஹ ஸ்திரீலிங்கஹ மதி சப்தஹ.
இகாராந்தः ஸ்திரீலிங்கः மதி சப்தः ஏகவச்சனம் த்விவச்சனம் பகுவச்சனம் பிரதமா விபக்திः மதிः மதி மதயः சம்போதன பிரதமா விபக்திः ஹே மதே ஹே மதி ஹே மதயः द्वितीया वि- विभक्तिः मतिं मति मतीः तृतीया विभक्तिः मत्या मतिभ्यां मतिभिः चतुर्थी विभक्तिः मत्यै मतये मतिभ्यां मतिभ्यः पञ्चमी विभक्तिः मत्याः मतेः मतिभ्यां मतिभ्यः षष्ठी विभक्तिः मत्याः मतेः मत्योः मतीनां सम्पो सप्तमी विभक्तिः मत्यां मतौ मत्योः मति मतिषु.
வெரி குட். ரொம்ப நன்னா வாசிங்கோ சிவசங்கரி அம்மா. நீங்களும் பார்க்காம தான் வாசிச்சீங்களோ?
ஆ, இல்ல இல்ல சுவாமி, கொ- கொஞ்சம் மனப்பாடம் பண்ணியிருந்தேன், கொஞ்சம் பார்த்து தான் வாசிச்சேன். ஆனா நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப அஹ், மனப்பாடம் ஆயிடுது கொஞ்சம் கொஞ்சம்.
வெரி குட், நன்னா ஆகும், நன்னா ஆகும். சரியா?
சரி. ஆ தன்யோஸ்மி சுவாமி.
தன்யோஸ்மி அம்மா, தன்யோஸ்மி.